Hi, good morning. ரெசிபி channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து இட்லி மாவில் தான் பீஸா தோசை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு பீட்சானாவே ரொம்பவே பிடிக்கும். அதுவும் நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் நம்ம மைதா மாவு சேர்க்காத நம்ம இட்லி மாவில் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
எப்பொழுதுமே நம்ம கடையில் வந்து மைதா மாவில் செஞ்சு நம்ம வாங்கி சாப்பிட்டா அது அவ்வளோ ஹெல்த்தி கிடையாது. அதனால் நம்ம வீட்லேயே இட்லி மாவில் வச்சு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீஸா சாஸ் தயாரிப்பிங்க தயாரிச்சிக்கணும். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிட்டு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் அதில் சேர்த்திக்கிறேன். ஒரு நாலு பூண்டை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக க கட் பண்ணி அதையும் இதிலே சேர்த்திக்கிறேன். எல்லாம் வதங்கட்டும். ஒரு மூணு தக்காளியே நான் வேக வச்சு தோல் உரிச்சிட்டு அதையும் இதிலே கலந்துக்கிறேன். மிக்சியில் அரைச்சி இதிலே கலந்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது தயார் பண்ணி வச்சுக்கிட்டால் வந்து நம்ம தோசை கூட வந்து கலந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். தோசை கூட நம்ம தேய்ச்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். அரை ஸ்பூன் வந்து சுகர் போட்டுக்கணும். கண்டிப்பாக சுகர் போ போட்டே ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாமே கிளறி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வினிகர் வந்து ஒரு கால் கால் மூடி சேர்த்திக்கலாம். அப்போ தான் புளிப்பு சுவை கிடைக்கும் நமக்கு. புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாமே கலந்தது தான் இந்த சாஸு. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. டொமேட்டோ கெச்சப் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சில்லி சாஸும் நான் ஒரு அரை மூடி சேர்த்திக்கிறேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும்.
இப்போ பாருங்க, எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. நம்மளுடைய பீஸா சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம பீஸா சுடுறதுக்கு வந்து நல்லா அடி கனமான ஒரு வாணலை வச்சுக்கலாம். சாரி, தோசைக்கல் வச்சுக்கலாம். கனமானதாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதில் வந்து நம்ம பீஸா தோசை செய்கிறதுக்கு வந்து நம்ம முதல் நாள் அரைச்ச மாவு தான் யூஸ் பண்ணோம். இப்போ பழைய மாவெல்லாம் யூஸ் பண்ணால் புளிப்பாக நல்லா இருக்காது. அதனால் நான் முதல் நாள் அரைச்ச மாவை தான் நான் யூஸ் பண்ணுறேன். நல்லா கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை கரண்டி ஊற்றுறேன். ஒரு மீடியம் சைஸ்க்கு நம்ம ஊற்றிக்கலாம். ஓரளவுக்கு கனமாக இருக்கணும், ரொம்ப மெலிசாக ஊற்றக்கூடாது. இது மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நார்மல் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம். இடையில திறந்து நம்ம ஓரத்தில் வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பட்டர் சேர்த்துனா ஓரமெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப மூடி போட்டு நம்ம வேக வைக்கலாம். பாருங்கள், இப்போ திறந்து பார்க்குறேன். பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இல்லாட்டினா நம்ம வந்து மேலே இதெல்லாம் வைக்கும்போது இது அடியில் வந்து கருகிரும். அதனால் நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து நம்ம பீஸா சாஸ் வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கணும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்து பீஸா தோசை ரெடி பண்ணிட்டோம். எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணோம். நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ மேலே சீஸ் வந்து துருவி நான் போட்டுக்கிறேன். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம சீஸ் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நம்ம இது வந்து வெஜிடபிள் கூட போட்டுக்கலாம். நம்ம வீட்லேயே செய்கிறனால நம்ம கேரட் கூட போட்டுக்கலாம், மஷ்ரூம் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எது இஷ்டமோ அதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் குடமிளகாவை தான் வந்து கட் பண்ணி நீள சைஸில் கட் பண்ணி வைக்க இதில் வந்து சேர்த்திக்கிறேன்.
இந்த மாதிரி நீட் நீட்டாக இருக்கணும், அப்போ தான் அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கிற குடமிளகாய், ரெட் கலரில் இருக்கிற குடமிளகாய், எல்லோ கலரில் இருக்கிற குடமிளகாய் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி க்ரீன் கலர் தான் யூஸ் பண்ணுறேன். என்கிட்ட மற்ற கலர் கிடைக்கல. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம சிம்பிளாக தான் ரெடி பண்ணுறோம். நம்மள்ட்ட என்ன பொருட்கள் இருக்கோ அதை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். குடமிளகாய் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆனியன் வந்து இதே மாதிரி நீட்டாக சைஸில் கட் பண்ணி அதையும் நம்ம இதில் வச்சுக்கலாம். ஆனியன் சேர்த்தும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சைடும் படுற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து எல்லா பக்கமும் வச்சாச்சு. ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் உள்ள விதைகளை நீக்கிட்டு இதோட நம்ம சேர்த்திக்கலாம். அங்கும் நீங்கள் ஒன்றுமே வச்சா பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். வேறு கலரில் குடமிளகாய் இல்லாதனால நான் தக்காளி வந்து கலருக்காக யூஸ் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்வீட் கார்ன் வந்து நான் இதில் வச்சுக்கிறேன். ஸ்வீட் கார்ன் சேர்த்தும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். என்கிட்ட ஸ்வீட் கார்ன் இருந்தனால நான் சேர்த்திக்கிறேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் சேர்த்திக்கோங்க. வீட்டில் செய்கிறனால நம்ம இஷ்டம்தான், எது வேணாலும் சேர்த்திக்கலாம். கேரட் சேர்த்திக்கலாம், மஷ்ரூம் சேர்த்திக்கலாம், எது இருக்கோ நம்மள்ட்ட அது வந்து சேர்த்திக்கலாம். சிக்கன் கூட சேர்த்தி செய்யலாம். இப்போ கொஞ்சம் அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸை மேலே தூவிக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் கம்மியாக தூவிக்கோங்க. இந்த ட்ரை பேசில் ஹெர்ப்பு வந்து சேர்த்திக்கலாம். இது ஹெர்ப்ஸ் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்திக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சீஸ் வந்து மேலே நம்ம தூவிக்கலாம்.
உங்கள்கிட்ட வந்து பீஸா ஹெ ஹெர்ப்ஸ் இருந்தால் தூவிக்குங்க. இல்லாட்டினா கொத்தமல்லி புதினா இருந்தால் கூட சின்ன சின்ன குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திக்குங்க. அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் பட்டர் வந்து நான் ஓரத்தில் சேர்த்திக்கிறேன். இதை மூடி போட்டு நான் ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சிம்மில் வச்சுக்கலாம்.
இல்லாட்டினா அடி வந்து இதாயிரும், கருகிரும். அதனால் நம்ம வந்து நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய பீஸா தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. இது குழந்தைங்க பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு அடம் பிடிப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷ் எதுவுமே தேவை கிடையாது, அப்படியே சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பொழுதுமே கடையில் வாங்கி கொடுத்தா அது வந்து அவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்காது. அதில் வந்து மைதா மாவு சேர்த்திருப்பாங்க. நாம் இதே மாதிரி கோ கோதுமை மாவில் கூட செய்யலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கனால நான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், ஸ்லைசஸ் பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Commen பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதுவுமே ரசித்து செய்யுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.